ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனார்களை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலபுருஷ சக்கரத்தின் ஆறாம் இடம், புதன் பகவானின் ஆட்சி மூலத்துருகான உச்ச வீடு. சிறப்பாக இருக்குங்க கன்னிராசிக்கு. முப்பத்தொன்னாம் தேதியிலிருந்து மிகச் சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. சுக்கிரன் வீட்டுக்கு போகிறாரு. வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறது மிகச்சிறப்பு. ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம் வலுப்பட்டு இருக்குது. ஒன்பதாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிநாதன் அவர் தான், பத்து குடைவனும் அவர் தான், கர்மஸ்தானாதிபதி அவர் தான். ஸோ ஒன்று பத்து குடைவனும் ரெண்டு ஒம்பது கூடிய சுக்கிரனும் அதுபோக உங்கள் ராசிக்கு பன்னெண்டு கூடிய சூரியனும் இருக்கிறாங்க. சூரியன் விரையாதிபதியாக இருந்தாலும் சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. சுப செலவுகள் இருக்க தான் செய்யும். சரியா? அது வந்து தவிர்க்க முடியாது. ஒன்பதாம் இடத்துல வலுப்பட்டு இருக்க கூட்டணி. நாலு விதமான பலன்கள் நடக்குது. புத ஆதித்ய யோகம், சுக்கிர ஆதித்ய யோகம், குரு ஆதித்ய யோகம், சிவராஜ யோகம். அதுபோக புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது தர்ம கர்மாதிபதிகள். உங்கள் ராசிக்கு ஒம்பது பத்து கூடியவன் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அருமையான அமைப்பு. இது ஒரு கோடீஸ்வர யோகங்க. இந்த அமைப்பு வந்து இந்நேரம் கன்னிராசியில் அக்கண ரீதியாக தசாபுத்தி நல்லா நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அமைப்பு கிடைக்கும். அதுபோக சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில் இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருக்கணும். சரியா? நாலு அஞ்சு ஏழு ஒம்பது பத்து பதினொன்றில் இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ரெண்டாம் இடத்துலையும் இருக்கலாம் லக்கண ரீதியாக. ஓகே, இதெல்லாம் வந்து சில நேரத்தில் நீங்கள் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். எப்பயுமே வந்து ஜனன ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். அதுபோக சுப கிரகங்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும். குரு, சுக்கிரன், புதன், சந்திரன், பௌர்ணமி சந்திரன், இந்த சந்திரன் இந்த நாலு கிரகங்களுமே ஜனன ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருக்கணும். இந்த கிரகங்கள் ரெண்டு நாலு அஞ்சு ஏழு ஒம்பது பத்து பதினொன்று இருந்ததுன்னா வாழ்நாள் முழுக்க யோகமாக இருக்கும். இவ்வளோதாங்க ஜோதிடம். ஜோதிடங்கிறது பெரிய கம்பசூத்திரம் கிடையாது. நிறைய பேர் போட்டு அதை உழைப்பிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக வந்து இயற்கை சுப கிரகங்கள் நாலு. அதில் சந்திரன் வந்து வளர்பிறை தேய்பிறையில் இருப்பார். நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருக்கணும். அது வந்து இறைவனோட சித்தம். வளர்பிறையில் பிறக்கிறதுக்கு ஒரு யோகம் பிற யோகம் இருக்கணும். வளர்பிறைனா எப்போ சார் அப்படின்னா வளர்பிறை சஷ்டியிலிருந்து தேய்பிறை பஞ்சமிக்குள்ளே பிறக்கணும். சரியா? அமாவாசை பிறந்தால் ஒரு அஞ்சு நாளில் பிறக்கலாம். இன்றைக்கி வந்து பஞ்சமி தான், தேய்பிறை பஞ்சமி தான். ஸோ இன்றைக்கி வரைக்கும் பிறக்கலாம். போன பௌர்ணமி முடிஞ்சு இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி. எதுக்கு சொல்ல வரேன்னா சந்திரனுக்கு ஒளி இருக்கும். நீங்கள் வானத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சமி வரைக்கும் சந்திரன் வந்து அந்த வட்ட வடிவமாக தான் இருப்பார். தேய்பிறை பஞ்சமிக்கு மேலே தான் அவருடைய அந்த ரேடியஸ் குறையும், சுற்றுவட்ட பாதை சுற்றுவட்டம் குறையும், அப்படியே சந்திரனுடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே போகும். எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த அளவுக்கு சந்திரனுக்கு ஒளி இருக்கும். அந்த பௌர்ணமி சந்திரனுக்குள்ள ஒளி வந்து அதுக்கடுத்து வருகின்ற ஐந்து நாளுக்கு இருக்கும், தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் இருக்கும். அந்த காலகட்டத்தில் பிறக்கணும். வளர்பிறை சஷ்டியிலிருந்து தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை சஷ்டியிலேருந்து தான் சந்திரனுக்கு ஒரு வந்து பவர் கிடைக்கிது. சந்திரனுக்கு வந்து ஒரு முழு சக்தி கிடைக்குது. அதனால தான் சஷ்டி அன்னைக்கு வந்து முருகப்பெருமான் வந்து சூரனை சம்ஹாரம் பண்ணார். நீங்கள் தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை முடிஞ்சு வருகிற சஷ்டி வரும் பார்த்தீங்களா? தீபாவளிக்கு ஆறாவது நாள் தான் சஷ்டி நடக்கும். கந்தசஷ்டி கவசம் நடக்கும். கந்தசஷ்டி கவசம் கந்தசஷ்டிக்கு விரதம் முடிஞ்சு திருச்செந்தூரில் சஷ்டி நடக்கும், சூரசம்ஹார நிகழ்ச்சி நடக்கும். எல்லாமே ஒரு காரணம் இருக்குது. நமக்கு தான் அந்த காரணத்தை கண்டுபிடிக்காம காரணம் தெரியாமல் அப்படி இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, ஜனன ஜாதகத்தில் வளர்பிறை சந்திரனில் பிறந்தவங்க, தனித்த புதன், சுக்கிரன், குரு இவங்க நல்லா இருக்க பிறந்தவங்க வந்து வாழ்நாள் முழுக்க யோகசாலியாக இருப்பாங்க. ஓகே, இப்போ அதில் வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. சரியா? சூரியனும் குருவும் சுக்கிரன் புதன் இந்த நாலு கிரகங்கள் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடம் மகாலட்சுமி ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. தர்ம கர்மாதி யோகம், அதுபோல் நான் சொன்ன நாலு யோகமும் கூட வருது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நாலஞ்சு யோகம் வந்து ஒன்பதாம் இடத்துல மையப்படுத்தி இருக்குது. ஒன்பதாம் இடத்துல மையப்படுத்தி மூணாம் இடத்தை பார்க்குறாங்க எல்லாருமே. மூணாம் இடம் வலுப்புறது, தைரிய வீரிய காரியஸ்தானம் வலுப்புறதுனால கன்னிராசினியர்களுக்கு நல்லா இருக்குங்க. அந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. மூணாம் இடம் வந்து எழுத்தை குறிக்கும், கலையை குறிக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்க, எழுத்து சம்மந்தப்பட்டவங்க, ஆடல் பாடல் ஓவியம் கலை இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது கன்னிராசி பெண்களுக்கு. ஏன்னா மூணாம் இடம் வந்து வீரியஸ்தானம், ஒன்பதாம் இடம் வந்து ஐந்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் பெண்களுக்கு. அதனால் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. உங்கள் பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு வயதுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசப்படும். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா இருப்பீங்க, அகட விகடமாக இருப்பீங்க. கொஞ்சம் குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு குடும்பத்தில் ஃபன்னு ஜாலியாக இருப்பீங்க. குலப்பெருமை இருக்கும், குடும்பத்தில் கௌரவம் இருக்கும், பேரும் அந்தஸ்தும் இருக்கும். வயதானவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும். கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. இசைப்பிரியர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் நல்லா இருக்கும், தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், நல்ல ஒரு நிலையில் இருப்பீங்க. சரியா? பர்ஃபெக்டாக ஓவியமாக ஒழுக்கமாக இருப்பீங்க, நல்லாயிருக்கும். பதினாலாம் தேதி வரைக்கும் புதன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புதன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அதுக்கடுத்து பத்தாம் இடத்துக்கு வர சிறப்பு தான். பதினொன்றாம் இடம், பன்னெண்டாம் இடம் நல்ல அமைப்பில் தான் புதன் வராரு ராசிநாதன். ஸோ ராசிநாதனும் ராஜயோகாதிபதி சுக்கிரனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வரதுனால கன்னி ராசிக்கு நல்லா இருக்குது. ஆயிரத்து அடிப்படி இருந்தாலும் சரி, உங்கள் ஜனன ஜாதகத்தில் சிக்கல் இருந்து தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தாலுமே இந்த காலகட்டம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு நிவாரணமாக இருக்கும். சரியா? ஒரு பக்கம் வெள்ளம் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, அரசாங்கத்திலேருந்து நிவாரண உதவி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு எங்கே இருந்தாச்சும் ஒரு நிவாரண உதவி கிடச்சி உங்களை கரையேற்றிரும். அதனால் கவலைப்பட வேண்டாம். கரை கடந்த மக்களாக இருப்பீங்க. கடலில் தத்தளித்த கடலேருந்து கதை கரைக்கு வந்து ஓரளவு நிம்மதியாக பெருமிச்சிடுற அளவுக்கு கிரக நிலைகள் இருக்குது, நல்லா இருக்குது. நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு தான் சொல்கிறேன் இது. சரியா? ரொம்ப ஜனன ஜாதகம் சரியில்லாமல், கிரக நிலைகள் சரியில்லாமல், தசாபுத்தியும் ஒஸ்ட்டாக இருக்குது, அவங்களுக்கு தான் அவங்களுக்கு வந்து இப்போ ஓரளவு ஆறுதலாக இருக்கும். நல்லா இருக்கிறவங்களுக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். ஜோதிடத்தில் அப்படி தான் பலன் எடுத்துக்கணும். ஏன்னா கோச்சாரத்தில் அப்படி தான் பலன் சொல்ல முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் எனக்கு தெரியாது. கன்னிராசியில் ஒவ்வொருத்தரும் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரக அமைப்பு இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசாபுத்தி நடக்கும். எல்லாத்தையும் என்னால் யூகிச்சு சொல்ல முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. சரியா? எல்லாம் அறிந்தவன் இறைவன் ஒருவனே, அவன் மிகப்பெரியவன். அந்த இறைவன் வந்து கன்னிராசிக்கு இப்போதைக்கு அதிக செல்வத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு ஆச்சாரமாக இருப்பீங்க, அனுசேஷமாக இருப்பீங்க.
தேகாரைக்கு நல்லா இருக்கும். தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு மிகச்சிறந்த நாள காலமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க தொடர்புல மிகச் சிறப்பாக இருக்கும். அதுபோல் ராசிக்கு உங்கள் ராசிநாதன் வந்து ஒன்பதாம் இடம் சம்மந்தப்படுறாரு. ஒன்பதாம் இடம் சம்மந்தப்படுறதுனால தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்க இருக்கும். தந்தையுடைய ஆசீர்வாதம் இருக்கும். தகப்பனும் மகனும் சேர்ந்து வேலை பார்க்குற தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். பிதிர் சொத்துக்கள் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. நேர் வழியில் போவீங்க, தான தர்மம் செய்வீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றது நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. கால்நடை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்கும். மில்க் ப்ராடக்ட் எடுத்து செய்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். Palkova, milk sweet, sweet stall இப்படி வச்சு செய்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். பெரிய மனுஷனாக நீங்கள் வந்து இருப்பீங்க. உங்கள் சிந்தனையும் செயலும் சிறப்பாக இருக்கும். தான தர்மங்கள்லாம் செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. சரியா? கோயில் திருப்பணியில் தன்னை ஈடுபடுத்திக்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. அதுபோக சுக்கிரன் இன்னிலிருந்து வந்து சந்திர சாரம் எடுக்கிறாரு. சுக்கிரன் வந்து ஏற்கனவே எதில் இருக்கிறாரு? அவர் வந்து ரிஷபத்தில் மூல மாளவிய யோகத்தில் தான் இருக்கிறாரு. ஆமாம், அந்த யோகம் வேறு இருக்குது. அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று இருக்கிறார். அஸ்தமன நிலையில் இருந்தாலுமே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அவர் வந்து மாளவிய யோகத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து இன்றைக்கி வந்து சந்திர சாரம் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு அவரும் வந்து சந்திர சாரத்தில் தான் இருப்பார். மே ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும், ஜூன் ஏழாம் தேதி வரைக்கும் அவரும் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒம்பது குடைவன் பதினொன்று குடைவன் சாரம் எடுக்கிறது மிக சிறப்பு தான். குடும்பத்தில் லாபம் இருக்கும். வார்த்தை நல்லபடியாக இருக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தையெல்லாம் இனிமையாக இருக்கும். சரியா? சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கும். சொல்லிக் கொடுக்குறவங்க யார்? டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, கவுன்சிலிங்கில் இருக்கிறவங்க, மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற நடுவர்கள், எங்களை போன்ற ஜோதிடர்கள், ஆன்மீக சொற்பொழிவு செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடம் சம்மந்தப்படுறதுனால ரெண்டாம் இடம்னா என்ன? வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானத்தில் ஒரு லாபம் வரும், அப்படி எடுத்துக்கணும். குறிப்பாக பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஒரு பெண் கிரகம், சந்திரன் ஒரு பெண் கிரகமா, அதனால் ரெண்டு காம்பினேஷன் ஆகும்போது பெண்களுக்கு, குறிப்பாக கன்னிராசி பெண்களுக்கு நான் சொன்ன விதத்தில் கூடுதல் லாபமாக இருக்கும். அந்த தொழில் பண்ணுறவங்க, அந்த வியாபாரம் பண்ணுறவங்க, அந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கலைப்பொருள் சம்மந்தப்பட்டவருக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஒரு கலை கலை சம்மந்தப்பட்ட கிரகம், சந்திரன் ஒரு அழகு சம்மந்தப்பட்ட கிரகம். அழகுக்கு நிகரானவன் சந்திரன். சரியா? அதனால் பெண்கள் அழகு நிலையம் வச்சுருக்கிறவங்க, பியூட்டி பார்லர், அப்புறம் பெண்கள் சம்மந்தப்பட்ட அழகு கலைப்பொருட்கள் விற்கிறவங்க, பெண்களுக்கு வேண்டிய மேக்கப் பொருள் விற்கிறவங்க, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த டீலிங்கில் இருக்கிறவங்க, அந்த தொடர்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? அதனால் கன்னிராசி பெண்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நல்லா இருப்பீங்க. அடுத்து வருகின்ற ஒரு ரெண்டு வார காலத்துக்கு சந்திரன் சாரத்தில் சுக்கிரன் போகிறது நல்ல அமைப்பு தான். அந்த யோகமும் உங்களுக்கு கூடி வருது. வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஓரளவு சார்ட் அவுட் ஆகி குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு சுகமான நிலைமை இருக்கும். பெற்றோருடைய ஆதரவு முழுமையாக கிடைக்கும். சிக்கிய பணம் கிடைக்கும். எங்கனாச்சும் பணம் வந்து உங்களை தடைப்பட்டு நின்றுச்சுன்னா அந்த பணம் வந்து கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறைய பணத்தை சேமிக்கவும் இந்த காலகட்டத்தில் முடியும். வயது வந்தவர்களுக்கு, நடுத்தர வயதில் இருக்கிறவர்களுக்கு ஒரு அந்தஸ்து மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் உறுப்பு உள்ள குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், அதாவது குடும்பத்தில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸுடன் டைம் செலவு பண்ணுவீங்க. அவங்க கூட எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. டூரு, பிக்னிக்கு, கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு டைம் கிடைக்கும். நல்லபடியாக டயத்தை செலவு பண்ணுவீங்க. புதிய வருமானம் கிடைக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கும், ஆதாரங்கள் இருக்கும். அதாவது நமக்கு வந்து வருமானம் வர்றதுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு இது வரணும், முகாந்திரம் கிடைக்கணும். இதன் மூலியமாக தான் பணம் வரும் அப்படின்னு ஒரு ஆதாரம் கிடைக்கும். அந்த வருமானத்துக்கு வருமானம் கிடைக்க வேண்டிய ஆதாரங்கள் இப்போ உங்கள் கண்ணுக்கு புலப்படும், கைக்கு வந்து வசப்படும். சரியா? அதை நல்லபடியாக பிடிச்சிக்கோங்க. ஆதாரங்கள் தான் எப்பயுமே முக்கியம். ஒரு மனிதனுக்கு வந்து அது ரிசோர்ஸ் அப்படிம்பாங்க. பணம் வரணும், எனக்கு பணம் கிடைக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் எந்த வகையிலையா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது எந்த வகைன்னு சொல்கிறது தான் ஆதாரம். அந்த ஆதாரங்கள்லாம் இந்நேரம் வந்து உங்களுக்கு நிறைய புலப்படும். அதை நல்லபடியாக பிடிச்சிக்கோங்க. அதுபோக வந்து கையில் காசு பணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். காதல் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையும் நல்லா இருக்கும். கணவன் மனைவி உறவும் நல்லா வரும். எந்த ஒரு பிரச்சனையும் முடிவுக்கு வரும். நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்த போதிலும் எல்லாம் நல்லா இருந்தாலும் சில பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை இருக்குமா? முப்பத்தொன்னாந்தேதி செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. எட்டாம் இடத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? நீங்கள் கன்னிராசிக்கு செவ்வாய் நல்லா செய்ய மாட்டார். அதனால் உடன் பிறந்த இளைய சகோதர சகோதர விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இருந்த போதிலும் மூணாம் இடத்துக்கு வந்து சுப தொடர்பு இருக்குது, சுபர்கள் பார்க்குறாங்க. இருந்த போதிலும் இளைய சகோதர விஷயத்தில் சில பிரச்சனை வரும். சகோதர விஷயத்திலாம் பிரச்சனை வரும். சரியா? ஏன்னா செவ்வாய் வந்து சகோதரக்காரகன், அவர் மூணு குடையவன், அடுத்து வந்து எட்டு குடையவன். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. இரவு நேர பயணத்தை தவிர்த்துருங்க. செவ்வாய் பயிற்சிக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா அவர் முப்பத்தொன்னாந்தேதி தான் அவர் வந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. எட்டாம் இடத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு இல்லை. சரியா? எட்டாம் இடத்துக்கு போனார்னா பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார். ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் மூணாம் இடத்தையும் பார்ப்பார். பதினொன்று ரெண்டு மூணு குடும்பத்தில் வந்து மூத்த சகோதர இளைய சகோதர விஷயத்தில் பிரச்சனை வரும். ஒரே வரியில் சொல்லிட்டு பலனை போயிடலாம். அதனால் கன்னிராசினியர்கள் குடும்பத்தில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்கெல்லாம் கொஞ்சம் ஒத்துமையாக இருந்துக்கோங்க. உங்களுக்குள்ளே யாராச்சும் சிண்டு மூட்டு விட்டு பங்காளி பிரச்சனை சன் இதெல்லாம் வரும். சரியா? அது வந்து அவங்க குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி. சின்ன பிள்ளைகளாக இருந்துச்சுன்னா அஞ்சு பத்துக்கு அடிச்சுக்கிறோங்க. பெரிய ஆளாக இருந்தாங்கன்னா சொத்தை பிரித்து கொடு, எனக்கு அவ்வளோ கொடுக்குறீங்க, அம்மா வந்து அவனுக்கு அவ்வளோ கொடுக்குறா, எனக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறா, அண்ணனுக்கு அவ்வளோ செய்கிறா, தம்பிக்கு எனக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறா அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருப்பீங்க. இது மாதிரி பிரச்சனைலாம் முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கவனமாக இருங்க. என்றைக்குமே எல்லாத்துக்கும் நல்லா இருக்காது, எல்லா விஷயமும் நல்லா இருக்காது. ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, இதுதான் வாழ்க்கை. மேடு பள்ளம் உள்ளதுதான் வாழ்க்கை. நம்ம ரோடு மாதிரி தான். ரோடு நல்லா இருந்தாலும் அங்கே ஒரு ஸ்பீடு பிரேக் ஏன் போட்டு வைக்கிறான்? வேகத்தை குறைக்கிறாங்க. நீ ரொம்ப வேகமாக போனாலும் ஆபத்து, வேகமாக போகாமல் மெதுவாக போனாலும் டயத்துக்கு போய் சேர முடியாது. அதனால் எல்லாம் கலந்து தான் வாழ்க்கை. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு வந்து செவ்வாய் ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கிறாரு, கவனமாக இருங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தச கவசம் படிங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க. நான் செவ்வாய் பயிற்சிக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாய் வந்து ராசி எட்டாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் இருப்பார். நாற்பது நாள் இருந்து அவர் என்ன பலன்களை கொடுக்குறாரு, எப்படி கொடுக்குறாருங்கிறத உங்களுக்கு அடுத்து வருகின்ற வீடியோவில் போடுறேன்.
ஷார்ட் ஃபார்ம்லேயே வீடியோ போடுறேன். ரொம்பலாம் முந்தி மாதிரி பேசலை. முந்திலாம் நாற்பது நிமிஷம் பேசுவேன். நிறைய நேரம் சொல்கிறாங்க, ரொம்ப பேசாதீங்க சார், இந்த காலத்துலலாம் யாரும் ரொம்ப பேசுறதில்ல, ஒரு நிமிஷத்துக்கு வீடியோ போட்டு பெருசாக போயிட்டுருக்குறாங்க, நீங்கள் எதுக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பேசுகிறீங்கன்னு நிறைய பேர் ஃபோன்லேயும் சொல்லியிருக்காங்க, கமெண்ட்ஸ்லேயும் போடுறாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பேசுங்க, அதுதான் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறாங்க. நானும் அதுக்கு முயற்சி பண்ணி பலன்களை கொஞ்சம் சுருக்கமாக தான் சொல்கிறேன். இருந்த போதும் கன்னிராசிக்கு வந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் போட்டிருந்தேன், பார்ட் ஒன்று போட்டிருந்தேன், பார்ட் டூ போடணும், அதை அடுத்த வரையும் வீடியோ போடுறேன். ராகு திசையை நிறைய நேரம் கேட்குறாங்க. கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்களும் ராகு திசை நடக்கு, ராகு திசையோட நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கணும் சார் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கும் அந்த திசை ராகு திசை பலன்களை போடுறேன். சரியா? அதுக்கடுத்து சனி திசையும் போடுறேன். மொதல் வந்து குரு திசை பார்ட் டூ போட்டுக்கிட்டு தசாபுத்தி பலன்களை போட்டுட்டு, அதுக்கடுத்து ராகு திசையை போட்டுட்டு, அதுக்கடுத்து சனி திசையை போடுறேன். அடுத்தடுத்து வருகின்ற காலத்தில் பலன்களை போடுறேன். எல்லா கிரக பயிற்சி பலன்களையும் போடுறேன், தசாபுத்தி பலன்களையும் போடுறேன். அது போக வந்து தினசரி பலன்களையும் போடுறேன். அது வந்து எனக்கு அன்றைக்கி டைம் இருந்துச்சுன்னா போடுவேன். நேற்று கூட போட்டிருந்தேன் கன்னிராசிக்கு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட போட்டிருந்தேன். நாள் நல்ல நாள் போடுறேன். அது வந்து உங்களுக்கு அன்றாடம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இருந்த போதிலும் இந்த பலன்கள் வந்து இப்படி தான் போகும். இப்போ பதினாலாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். அதில் இடையிலே செவ்வாயோட ச சில பிரச்சனையும் இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கூட்டி கழித்து ஒரு ஆவரேஜாக தான் போகும். அன்றாட பலன்கள் வந்து அன்றாட நிலவரம் எப்படி இருக்குது அப்படி தெரிஞ்சுக்கலாம், சந்திரனை வச்சு சொல்கிறது. இருந்த போதிலும் மற்ற கிரகங்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ஓகே நேயர்களே, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? நான் சொன்ன விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க குடும்பத்தில், மற்றபடியெல்லாம் நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அடுத்து வருகின்ற காலங்கள் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு வார காலத்துக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து சிறப்பாக தான் இருக்குது.